என்ன ஊருங்க? என்ன ஊர் வந்து?
நம்ம பார்த்தீங்கன்னா ஜாய் இ பைக் ஷோரூம் சொல்லி வச்சிருக்கோம்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை திருவிகா பாதை, நம்ம அம்மாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு நூறு மீட்டரில் இருக்குண்ணே. பக்கத்தில் மெட்ப்ளஸ் இருக்குது, அது பக்கத்துலேயே நம்மளது இருக்குது. இ பைக் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் பெட்ரோல் பெட்ரோலுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுற அமௌண்ட்டோட எலக்ட்ரிக் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து நூறுரூபா இப்போ வருதுன்னா நம்மளுது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு ரூபா தான் ஒரு யூனிட். நமக்கு வீட்டு கரண்ட்டில் போட்டோம்னா கடை கரண்டாக இருந்தாலும் நமக்கு கம்மியாக தான் வரும். நமக்கு பன்னெண்டு ரூபா பதினாலு ரூபா இந்த ரேஞ்சு தான் வரும் நமக்கு. நம்ம வீட்டு கரண்ட்டில் போனால் நமக்கு ஏழு ரூபாய் எட்டு ரூபா தான் ஒரு யூனிட் செலவாகும். ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் இருக்குதுன்னா நான் ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் இருக்குதுன்னா ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகணும். சரி, ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர். நம்ம டாப் அண்ட் மாடல் மிகாஸ்னு ஒரு மாடல் இருக்குது, அது நூற்றி முப்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் போகுதுண்ணே. அதே நீங்கள் வந்து நான் ரெஜிஸ்டர் மாடல் போட்டிங்கன்னா நான் ரெஜிஸ்டர் மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் ஸ்பீட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. அதே மாதிரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty five to fifty kilometre range வரைக்கும் போகுதுண்ணே. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா இது பார்த்தீங்கன்னா நான் நான் ரெஜிஸ்டர் மாடல்ண்ணே, குளோப்னு சொல்லிட்டு ஒரு மாடல். நம்ம நான் ரெஜிஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா குளோபு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெக்ஸான் இருக்குண்ணே. இது வந்து நான் வெறும் வந்து நெக்ஸான் ப்ளஸ் மாடல் மாடல் இருக்குது. அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் வாங்க ப்ரோ, அப்படியே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாரு, எல்லா மாடலும் கேட்டுக்கோங்க.
வணக்கங்க. இப்போ ஜாய் ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மாப்பேட்டை திருவிக்கா பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்குங்க. இதோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருவிக்கா பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் முதல் கொண்டு நம்மளே வந்து இங்கெல்லாம் இது பண்ணியிருக்கிறோங்க. ரெண்டாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் எல்லாமே இருக்குது. இதில் ஒவ்வொரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜுக்கும் அதுக்கு இதுக்கும் எந்த இது இல்லைங்க. பெட்ரோல் அதாவது நடுத்தர மக்கள்லேருந்து ஹையஸ்ட் பீப்புள் வரைக்குமே எல்லாமே இந்த வண்டியை வாங்கி ஓட்டலாங்க இதை. சரிங்களா?
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியோட மு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, சுற்றி எடுத்து அடித்தா கூட ஏன் வண்டி வந்து நம்மளது எந்த ஒரு டேமேஜும் ஆகாதுங்க. சரிங்களா? நார்மல் வண்டி அப்படின்னா கீழே வந்தாலும் உடையும் செய்யும் பிடிக்கும்பாங்க. இதில் பார்த்து அந்த அளவுக்கு வந்து ஃபைபர் டைப்பில் கொடுத்துக்கிறாங்க. வண்டியோட இது பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லாயிருக்கும். மெயினாக கரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் நாலு மணி நேரம் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்ரு கண்டிப்பாக ஓட்டலாங்க. அந்த அளவுக்கு கேரண்டியோட கொடுத்துக்கிறாங்க. சர்வீஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா கந்தம்பட்டி பைபாஸில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் அம்மாப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம நியர் சாந்தி மெடிக்கலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரவி ஜெராக்ஸ்க்கு ஆப்போசிட்டில் ஜாய் பைக் ஸ்டோரூம் நம்ம புதுசாக இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம். சர்வீஸ் வந்து ரெண்டாவது முறையாக நம்ம தாங்க கொடுக்குறோம். அம்மாப்பேட்டையில் நம்ம கொடுக்குறோங்க. நார்மல் இது அதாவது ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சர்வீஸ் பண்ணி கையில் வண்டியை கொடுத்துருவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஸ்பேர் பார்ட்ஸ் தான் வரணும் செய்யணும் பிடிக்கணும்னா மட்டும்தான் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுங்க. மீதி அதெல்லாம் ஸ்பாட்லேயே நம்ம பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம இது பண்ணிட்டுருக்கோங்க. சரிங்களா? ரேட் ரேட்டு வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். குவாலிட்டி அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஹைஜீனிக்காக இருக்குங்க. வந்து வண்டியை பார்க்க வண்டியை பார்க்கலாங்க. பார்த்துட்டு வேணுங்கிறத எடுத்துகிட்டு போகலாங்க. எழுபத்தையாயிரரூவாலேருந்து இருக்குங்க. எழுபத்தையாயிரரூவா, எழுபத்தெட்டாயிரரூவா, எண்பதாயிரரூவா, ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா இந்த மாதிரி இருக்குங்க. இது அதே பார்த்தீங்கன்னா இப்போ அட்வான்ஸ் மாடல்லாம் வரப்போகுதுங்க. பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் வருதுங்க. சரிங்களா? இன்னும் அட்வான்ஸாக ஒவ்வொரு மாடலாக வந்துட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களை இஎம்ஐ ஆப்ஷனும் நாங்கள் கொடுக்குறோங்க. வேணுங்கிறவங்க வந்து பார்க்கலாம், எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஓகே. ஷோரூமோட பேர் பார்த்தீங்கன்னா SS ENTERPRISES அப்படின்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா சீனிவாசன் சிபி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இணைந்த கைகள் மாதிரி நாங்கள் பார்ட்னர்ஷிப்பாக நாங்கள் செய்கிறோங்க. மேலும் மேலும் நாங்கள் வளர்கிறதுக்கு ம மக்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே கிடைக்கணுங்க எங்களுக்கு. சரிங்களா? ஓகேங்க, thank you. பொதுமக்கள் வந்து நீங்கள் பார்க்கலாங்க, ஓட்டி பார்க்கலாங்க, ஓட்டி பார்க்கலாம்.
வண்டி
ஓட்டி பார்க்கறதுக்கு அந்த வண்டி இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூங்க.
ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதம் வந்து அந்த ரெண்டு மாடலுமே வந்துடும். அடுத்து இன்னும் மீதி ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பைக் டைப் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூட்டி டைப்பில் வந்து கான்சென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பைக்குக்கும் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரு வயசானவங்களோ இப்போ வயசானவங்களோ ஓட்டுறதுக்கு நடுத்தர மக்கள் ஓட்டுறதுக்கு ஸ்கூட்டி மாதிரி இருந்தால் ஓகேண்ணே. வயசு பசங்களுக்கு வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பைக் மாதிரி ஓட்டணும், கொஞ்சம் நல்லா இதாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதனால நம்மள்ட்ட வந்து பீஸ்ட்னு ஒன்று, ஹுரேக்னு ஒரு மாடல் இப்போ டெஸ்ட் ட்ரைவில் இருக்குது, ட்ரையலில் இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல நமக்கு தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணிடுவாங்க. லான்ச் பண்ணி எல்லாம் வாங்கிக்கலாம்ண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்எம்சிபிண்ணே. நன்றி. அவர் பார்ட்னர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாசன்.
சீனிவாசன் சீனிவாசன் சிபிங்க. சரிங்களா? அப்புறம்.